ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் 10ஆம் பாசுரம். பாசுரந்தோறும் திருநாமங்களைக் கொண்டு திருமாலின் அனுபவத்தை திருப்பாவையின் மூலம் திருமகளாரான ஆண்டாள் நமக்கு எப்படி அனுகிரகித்தாள் என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். தோழிகளை எழுப்பக்கூடிய பிரகரணத்திலே 6ஆம் பாசுரம் முதல் இதுவரை ஹரி என்கிற திருநாமத்தை 6ஆம் பாட்டிலேயும், நாராயணன் மூர்த்தி கேசவன் என்கிற திருநாமத்தை 7ஆம் பாட்டிலேயும், தேவாதி தேவன் என்கிற திருநாமத்தை 8ஆம் பாட்டிலேயும், மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்கிற திருநாமங்களை 9ஆம் பாசுரத்திலேயும் காண்பித்தாள் ஆண்டாள். இப்பொழுது ஐந்தாவது தோழியை எழுப்பக்கூடிய பிரகரணம் 10ஆம் பாசுரத்திலே வருகிறது. இந்த பாசுரத்திலே ஆண்டாள் பாடிய திருநாமமானது நாற்றத்துழாய்முடி நாராயணன் மற்றும் நம்மால். இதை இரண்டு திருநாமங்களாக கொள்ளலாம். இந்த திருநாமங்களை பாடி ஏன் இந்த தோழியை எழுப்பினாள் என்று பார்த்தால், இந்த தோழியினுடைய கிரகத்துல மாடியில் ஒரு அறை இருக்கிறது. அவ்விடத்திலேயே அந்த தோழி உறங்கிக் கொண்டிருக்கிறாள் அப்படின்னு தெரிகிறது. ஏன்னா தேற்றமாய் வந்து திரவேல் அப்படின்னு பாசுரத்தை முடிக்கும் பொழுது வியாக்கியானங்களிலே இறங்கி மெதுவாக நடந்து வந்தாள் தோழி என்று இருக்கிறது. இப்பேற்பட்ட இந்த தோழியானவள் கிரகத்தினுடைய மாடியிலே இருந்த பொழுதிலும் அங்கிருந்தே ஒரு ஆச்சரியமான வாசனை வீசியதாம். அதுதான் திருத்துழாயினுடைய சுகந்தம். திருத்துழாய் எங்கே இருக்கும்? எங்கே எல்லாம் துழாய் முடியான் இருக்கிறானோ அவ்விடத்திலே எல்லாம் திருத்துழாய் இருக்கும். இதை அறிந்து கொண்ட ஆண்டாள், நோற்றுச் சுவர்க்கம் புகுந்தாயோ என்று இந்த பெண்ணை பார்த்து கேட்டாள். உனக்கு ஸ்வர்க்கம் கிடைத்து விட்டது போலும். ஸ்வர்க்கம் ஸ்வர்க்கம் என்றால் என்ன? நாம் இச்சிக்கும் அனுபவம் கிட்டுவதே ஸ்வர்க்கம். நாராயணனை அனுபவிக்க வேண்டும், நாராயணனே நமக்கே பறை தருவான் முதல் பாசுரத்திலே சொன்னாளே, அந்த நாராயணன் இப்பொழுது உனக்கு கிடைத்து விட்டான் போலும், அவனை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் போலும், அதனால உனக்கு ஸ்வர்க்கம் கிட்டியது, எப்பேற்பட்ட கொண்டாடத்தக்கவள் நீ அம்மனாய் என்று சொல்லி அழைக்கிறாள். எப்படி தெரிந்தது நாராயணன் இங்கே வந்தான் என்று கேட்டாள் தோழி. அதற்கு ஆண்டாள் சொன்னாள், நாற்றத்துழாய் முடி நாராயணன். அந்த துழாயினுடைய வாசனை இவ்விடத்து வரை அடிக்கிறதே. மாடியில் நீ இருந்த பொழுதிலும் எங்கேயும் அந்த திருத்துழாயினுடைய வாசனையானது தெரிகிறது. அதனால் எம்பெருமான் வந்து சேர்ந்தான் என்று நாங்கள் அறிந்து கொண்டோம் அப்படின்னா ஆண்டாள் கோஷ்டியினர். அந்த பெண் சொன்னா, நாராயணன் என்பவன் எவ்விடத்திலேயும் வியாபித்திருப்பவன் என்றே அர்த்தமாச்சே. அப்படி இருக்கும்பொழுது நாராயணன் எங்கேயும் தான் இருப்பான், அதில் எந்த சந்தேகம்? இவ்விடத்தில் இருக்கிறான் அப்படிங்கறதுல உங்களுக்கெல்லாம் என்ன ஆச்சரியம்? உங்களிடத்திலேயும் அப்படியே இருக்கிறானே எம்பெருமான். எப்படி நாராயணன் என்னிடத்தில் வியாபித்திருக்கிறானோ அதே போல் உங்களிடத்திலும் வியாபித்திருக்கிறான், ஏனால் அவன் நாராயணன் அப்படின்னு சொன்னாளாம். அதற்கு ஆண்டாள் சொல்றா, அப்படி அல்ல, அந்த துழாயினுடைய வாசனையை நாங்கள் அறியும்படி நாற்ற துழாயாக, இப்பொழுது களைந்த துழாயாக வீசக்கூடிய வாசனை தெரியுமே எங்களுக்கு, அது இப்பொழுது உணர முடிகிறது. அதனால் அந்த நாராயணன், கண்ணனாய் இருக்கக்கூடிய நாராயணன் அங்கே இருக்கிறான். அப்படி கண்ணனாக தோன்றி எங்கும் வியாபித்த நாராயணன் உன்னிடத்தில் இருப்பதற்கு ஒரு காரணம் உண்டம்மா. அது என்ன காரணம் என்று கேட்டால், அவன் நம்மால் அப்படிங்கிறான். நம்மால் என்றால் வியாமோகம் உடையவன் என்று அர்த்தம். உன்னிடத்தில் எம்பெருமானுக்கு எவ்வளவு வியாமோகம் அப்படின்னு கேட்டா, மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை என்று ஆண்டாளே ஒரு இடத்தில் பாடியிருக்கிறாள். மாலே செய்வான் இந்த மணாளன். மால்தனமாக வெறித்தனமான அன்புடன் பக்தர்களிடத்தில் ஓடோடி வருவான் அவர்கள் ஆசைப்பட்டார்களானால். அந்த மாதிரியான ஆசை நாராயணனாகிற கண்ணன் உன்னிடத்திலே நேரில் வர வேண்டும் என்கிற ஆசை உனக்கு இருந்ததனால் நம் மாலான நாராயணன் நாற்ற துழாய் முடியை தரித்து கொண்டு உன்னிடத்தில் வந்து சேர்ந்தான். அங்கேதான் இருக்கிறான், எங்களுக்கு தெரியும். ஆனால் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று இருக்கிறது. நீ யார்? அம்மனாய் அருங்கலமே என்றெல்லாம் அழைக்கிறாள். நீ எங்களுக்கு தலைவி போன்றவள். நீ அனுபவிக்கக்கூடிய இந்த நம் மாலான நாராயணனை நாங்களும் காணும்படியாக அனுபவத்தை எங்களுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டுமே. பேயாழ்வார் மிகவும் ஆச்சரியமாக பாடுவார். மருவி மண்ணுலகம் உண்டுமிழ்ந்த வண்டரையும் தன் துழாய் கண்ணனையே காண்க நம் கண் அப்படின்னு. அந்த கண்ணனான எம்பெருமான் இருக்கானே, திருத்துழாயை தரித்து கொண்டவன், அந்த வாசனையுடன் எங்கேயும் தெரியக்கூடியவன், அவனை காண்க நம் கண் அப்படிங்கிறார். நம் கண்ணார நாம் காண வேண்டும். இப்பொழுது உன்னிடத்தில் இருக்கிறான் நம் மாலான நாராயணன், அவனை நாங்களும் காணும்படியாக எங்களுக்கு அனுபவத்தை கொடுக்க எங்களுடன் வந்து சேர் என்று சொன்ன உடனே இந்த தோழியும் வந்து சேருகிறாள் ஆண்டாள் கோஷ்டியிலே.